எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு செய்யலாம். ரொம்ப நாள் ஆச்சு அது செஞ்சு, இல்லையா?
ஆமாம், என்ன குழம்பு செய்ய போகிற? குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டா. ஓகே, என்ன குழம்பு செய்ய போகிற?
ஏ தெரியாதா? இங்கே கடலப்பருப்பு கடலப்பருப்பு எடுத்து காமிச்சாவே ஞாபகம் வரணும் உனக்கு.
kadala paruppu kootu,
இட்லிக்கு செய்வோம்ல அடிக்கடிக்கும்.
உருளைக்கிழங்கு கடலப்பருப்பு போட்டு கூட்டு.
உருளைக்கிழங்குலாம் இல்லை, வெறும் கடலப்பருப்பு.
ம்
சூப்பரான இட்லிக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கு சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். முன்னெல்லாம் வந்து நான் அடிக்கடிக்கு செய்வேன் எங்கள் வீட்டில் வந்து. ஏன்னா அதில் வந்து காயெல்லாம் எதுவும் போட மாட்டோமா, அதனால வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இல்லை, ஒவ்வொரு முறை உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன்.
ஆ உருளைக்கிழங்கு போடுவேன்.
உருளைக்கிழங்கு ப பட்டாணி போட்டு பண்ணியிருக்கேன்.
ஆ அந்த மாதிரிலாம் போடுவேன்.
பட்டாணி அப்புறமா கடலப்பருப்பு போட்டு பண்ணியிருக்கேன்.
நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை, எதுவுமே இல்லைன்னா வெறும் கடலைப்பருப்பு இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் இருந்தால் போதும். சூப்பராக ஒரு குருமா செஞ்சுட்டு இட்லிக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை வந்து சின்ன சின்னதாக வந்து உடச்சி போட்டுக்கிட்டேன். ஒரு ஜாவத்திரி ஒன்றே ஒன்று. இது மட்டும் நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. இதை வந்து வெங்காயம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கின உடனே அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு வந்து எவ்வளோ சாமான் எடுத்து போட்டு கழுவுன செஞ்சுன்னு உங்களுக்கெல்லாம் நான் காமிச்சிருப்பேன் இல்லைங்களா வீடியோ. எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பண்ணுறதுக்குள்ளே உடம்பு அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப வலி. ஏன்னா அப்போ வந்து கீழே மட்டும் இருக்கும் வீடு, பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் கழுவோம் மேலெல்லாம். இந்த முறை வந்து இந்த வீட்டுக்கு வந்தால் நம்ம ஒரு ஒம்பது மாதம் ஆகலையா, ஒம்பது மாதம் ஆகுது.
ம் ஒம்பது மாதம் ஆகுது.
அப்போ எடுத்துகிட்டு வந்து மேலெல்லாம் பாத்திரங்கள்லாம் அப்படி அப்படியே வச்சுருந்தா எல்லாமே கபோர்ட்லலாம் அது எல்லாமே மொத்தம் எடுத்து போட்டு தொடச்சி கபோர்டெலாம் க்ளீன் பண்ணி அப்படியே வீடை வந்து புதுசாக இந்த வீட்டுக்கு வர மாதிரி ஒவ்வொரு ரூமாக எடுத்து வெளியே போட்டு,
ம் இந்த கிச்சனில் இருக்க மொத்த சாமானும் வெளியே போட்டுட்டு காலி இடம், காலி இடத்த வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி திருப்பி எல்லாம் புதுசாக அடுக்கி வச்சுது.
ஆமாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் எல்லாம் அப்படியே வந்து ஃபுல்லாக. ஆனால் கொஞ்சம் நான் தான் அப்பப்போ மாற்றி மாற்றி வைப்பேன். இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம். காய் கூடலாம் இங்கே இருந்தது, இப்போ இங்கே மாற்றிட்டேன். இந்த ஸ்டாண்டு வந்து அங்கே இருந்தது, அதுக்கு முன்னே இருந்த இடம் இங்கே தான் ஃபஸ்ட் இருந்தது.
டைனிங் ஹாலில் இருந்தது.
மறுபடியும் அங்கே மாற்றி போட்டேன். ஓவன் ஓட்டேஜ் இங்கே இருந்தது, இப்போ அதை எடுத்துமே அங்கே போட்டு மறுபடியும் இந்த ஸ்டாண்டு போட்டு இது இங்கே மாற்றினேன். அப்புறம் இந்த ஸ்டோர் ரூமில் தாங்க நாங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எல்லாம் எடுத்து பண்ணி செஞ்சு அதாவது நீட் பண்ணி அப்படி அப்படியே கவர் பேக்கெல்லாம் வச்சு எல்லாம் ஒரு வழியாக பொங்கலுக்கு வீடு வந்து நீட்டாகிடுச்சு. இனிமேல் நம்ம வீடியோ மட்டும் எடுத்து போட வேண்டியது தான். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. தீபாவளின்னா வீடு தொடச்சிடுவோம், பலகாரமாக செஞ்சு வச்சுன்னு பத்து நாளைக்கு இருபது நாளைக்கு கூட வச்சுன்னு சாப்பிடுவோம். ஆனால் பொங்கல் வந்து சாப்பிட்றது நம்ம பொங்கல் சோறும் கொட்டை குழம்பு அவ்வளோதான் சிம்பிள். ஆனால் வேலை மட்டும் நமக்கு ஏகப்பட்ட வேலை. ஏன்னா
பொங்கல்லாம் சிம்பிளாக பண்ணால் எவ்வளோ கிழங்கு பொரியல் பண்ணி வச்சுருக்க, வடைங்க ரெண்டு வடை.
அது சொல்லலை, அதை செய்யறது இருந்தாலும்
இல்லை, ஒரு பொங்கல் கொட்டை குழம்பு மட்டும் சொல்கிறியா? அதுக்கு சொல்கிறேன்.
அப்படின்னா பொங்கல்லாம் அதுதானே, அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்காக எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணாமல் ஒரே குழம்பா கூட போட்டு வைப்பாங்க தானே.
ம்.
அது சில பேர் சாப்பிட மாட்டாங்கனால தனித்தனியாக பண்ணுறோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வேலைன்ற வேலைன்னா எது, பொங்கலுக்கு தான் ரொம்ப அதிகமே. ஆனால் இங்கெல்லாம் வந்து சுண்ணாம்பு அடிக்கிறது இல்லை, செய்யறதில்லை. ஏன்னா பெரிய பெரிய வீடு, ஒரு முறை பெயிண்ட் அடித்தாலே எல்லாருக்கும் இப்போ கஷ்டமாயிடும். ஊருங்களில் அப்போல்லாம் சின்ன வீடாக இருக்கும், அழகாக சுண்ணாம்பு மண் வீட்டுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிப்பாங்க, மாடி வீட்டுக்கும் சுண்ணாம்பு அடிப்பாங்க. அப்புறம் சாணி போட்டு மொழுவோம் அடுப்பில். இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் பொங்கல். ஊர்லெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாம் விஷ் பண்ணும் போது கேட்டேன், எல்லாம் நல்லா கொண்டாடினாங்களா, நல்லா பண்ணாங்க. ஆனால் என் மாடுலாம் மட்டும் வாசலுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஆழங்கலங்கிட்டு மறுபடியும் எடுத்துட்டு போய் கட்டிட்டாங்களாம். இல்லை ஏரியிலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருக்காம். ஏ ஆ எங்கேயுமே ஓட்டின்னு போகலையா, நல்லா கொண்டாடினாங்க கிராமத்தெல்லாம் அப்படின்னு பெரியம்மா வீட்டில் அவங்க எல்லாமே ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆனால் ஏரியில் போகல.
சூப்பராக இருந்தது. நம்ம வீட்லேயே நல்ல மாதிரியாக போச்சு. இது வந்து காணும் பொங்கல் கடைசி நாள்.
ம்.
இன்னைக்கு வந்து எதுவும் இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து ஊரை சுற்ற போனோம். ஆனால் இன்றைக்கி எங்கேயும் போகல. காலையில் டிஃபன் மட்டும் பண்ணி சாப்பிட்டு போனோம்.
சாயந்தரமாக ஒரு ரிசப்ஷனுக்கு போகலாம்.
ஒரு கல்யாணம் ஒன்று இருக்குது. ஆமாம், அப்போ அதனால் சிம்பிளாக ஒரே ஒரு கூட்டு வச்சுட்டு இட்லி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த குருமா.
ம்.
பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். வதக்கின வெங்காயம் தக்காளி வந்து நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். குருமா தாளிச்சிக்கலாம். சொல்ல மாட்டியா?
ம்.
குழம்பு இல்லை, குருமா.
குருமா குருமா.
குக்கர் வச்சுட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் காயட்டும், கடுகு போடு.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சீரகமும் கடுகும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சா?
ம். சீரகம் கடுகு, ரெண்டு பச்சை மிளகா போடு, வெடிக்க போடு.
பச்சை மிளகா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
எண்ணெயில் நல்லா வதக்கணுமால?
ஆமாம் ஆமாம். இப்போ இது கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சல விழுது, அந்த விழுது சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுது சேர்த்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலா நம்ம சேர்த்துக்கிட்ட விழுது எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமா?
ஆமாம், பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுக்கிட்ட ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு வந்து ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி நான் ஊற வச்சுக்கிட்டேன். அந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து நம்ம தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல. ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டதுனால திக்காக வந்து நல்லா வரும். அதனால் வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சி இல்லை, அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து பத்தலைன்னா பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம்.
பத்தாது, தண்ணி கொஞ்சம் சேர்க்கணும்.
பத்தாது. ஆமாம், இட்லிக்கு வேணும்ல.
ம். ரொம்ப திக்காக அந்த
ம்
குருமானா தண்ணி மாதிரி ஊற்றி இட்லி மேலே ஊற்றி சாப்பிடணும். அதே மாதிரி சாம்பார் மாதிரி இட்லி மேலே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு வட்டம் மாதிரி சாப்பிட்டா வச்சுக்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ஆமாம், இன்னும் கொஞ்சம் தே சேர்த்துக்கலாமா?
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க தண்ணி.
பருப்பு வேகணும்ல, போதும்.
ம்.
ம்
இல்லை, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். கொதிச்சு வரதுக்குள்ளே அது சரியாக போயிடும்.
ஏ ரொம்ப தண்ணியாகிடும்.
ம், போதும்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதுமா? நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைப்பேன். தேங்காயெல்லாம் ஊற்றுவோம்ல நம்ம லாஸ்ட்டில்,
இல்லை இல்லை, இது போதும், இது கரெக்டாக இருக்கும்.
தேங்காயெல்லாம் வேணாம்.
கொதிச்சு வரதுக்குள்ளே இது சரியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டு மூடி போட்டுடலாம்.
ம். இல்லை, ஓகேவா?
எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கடலப்பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது, ரெண்டு விசிலே போதும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு விசில் போதும்.
ரெண்டு விசில் போதும். ரொம்ப குழஞ்சிட்டா அது வந்து இது மாதிரி ஆகிடும். பருப்பு வந்து இருக்கணும், நம்ம சாம்பார் மாதிரி ஆகிடும்.
சாம்பார் மாதிரி ஆகிடும்.
நம்ம பருப்பு வந்து இருக்கணும். சாப்பிடும் போது வந்து பருப்பு வந்து பல்லுக்கு கடிப்பணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும் அந்த கூட்டு. குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குலாம் ரெண்டு விசில் வந்துடும்.
ரைட்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் குறைஞ்ச உடனே சூடாக இட்லி போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
அதுக்கப்புறமா தாளிக்கிறதுலாம் இல்லைல்ல?
நம்ம ஆஹா அதை தாளிச்சிட்டோம்ல, அதுக்குள்ளே நம்ம வந்து இட்லி ஒரு பக்கம் செஞ்சிடலாம்.
ம். ம்.
கடலைப்பருப்பு குருமா ரெடி ஆயிடுச்சு இட்லிக்கு சூப்பராக. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் பொடியாக கட் பண்ணி போட்டு,
பச்சையா?
பச்சையாக பச்சையாக தான் போடுவாங்க, காய வச்ச போடுவாங்க. ஆ
இல்லை, எண்ணெயில் கிண்ணையில் வந்து போடுவியான்னு பார்த்துக்கேன்.
எப்போ கொத்தமல்லியெல்லாம் எண்ணெயில் வதக்குவாங்களா? சட்னிக்கு தவிர வேறு எதுவும் எண்ணெயில் போட மாட்டாங்க.
ஓகே.
ஓகேவா?
ஆனால் ஸ்மெல்லு செம்ம ஸ்மெல் அது கொத்தமல்லி.
ம் போட்ட உடனே பாரு, சூப்பராக இல்லை?
ம்.
சூப்பராக kadala paruppu kootu ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இட்லி போட்டு பார்க்கலாம்.
இட்லி இட்லி எடுத்து இட்லி எடுத்து வந்து காட்டு.
சூப்பரான இட்லியும் கடலைப்பருப்பும் கூட்டு ரெடி ஆகிடுச்சு.
ம். இட்லி kadala paruppu kootu குருமா.
ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும்.
ஓ, ரைட்டு. வீடியோ எடுக்கிறதுனால நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறீங்க.
ஆமாம்
ஆ, வீடியோ எடுக்கலைன்னா எங்கள் பையன் வீடியோ எடுத்துனா நான் சாப்பிட்டு பார்த்துருப்பேன்.
ஆமாம். கறி கறி குழம்புலாம் வேஸ்ட்டு.
எப்படி இருக்கு? ம்.
நம்ம எதுவுமே தேங்காயெல்லாம் ஊற்றவே இல்லை. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மசாலா மட்டும் தான் நம்ம எண்ணெயில் வறுத்தோம். ரெண்டு பட்டை லவங்கம் அதே பாருங்க.
அதுதான் அந்த பட்டை லவங்கெல்லாம் போடுறோம்ல, அதுதான் குருமா டேஸ்ட்டு.
அதுதான் அதுதான்.
அதுதான் கறி குழம்பு டேஸ்ட் வர்றது அதுதான்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ரேஷன் அரிசியில் தான் செஞ்சேன் நான். இந்த முறை ரேஷனில் போட்டது வந்து நல்லா கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்தது அரிசி, சூப்பராக இருந்தது. அந்த இட்லி அரிசி வந்து கு ரேஷன் அரிசி வந்து ரெண்டு கிலோவும் ரேஷன் பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளர் போட்டு தான் இட்லி செஞ்சேன். ரொம்ப சூப்பராக நல்லா அப்படியே பூ மாதிரி பாருங்கள், அழுத்துனா எப்படி வரும்.
ரேஷன் அரிசி ரெண்டு கிலோ போட்டால் ஓகே.
பச்சரிசி ரெண்டு டம்ளர்,
ரெண்டு டம்ளர்னால் எவ்வளோ கிராமு?
அது ஒரு அரை கிலோ.
ஆ, இது ரெண்டு கிலோ, அது அரை கிலோ அப்படி சொல்லணும்.
அரை கிலோ அதான்.
ரெண்டு டம்ளர்னால் எந்த டம்ளர்னு தெரியாமல் கேட்பாங்கல்ல.
ஆமாம், அந்த அழாக்கில் நான் அரிசி போட்டதில் ரெண்டு போட்டால் அதான் அரை கிலோ பச்சரிசி போட்டேன்.
இது ரெண்டு கிலோ, அது அரை கிலோ.
ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டேன்.
வெந்தயம் போட்டேன். உளுத்தம்பருப்பு எவ்வளோ போட்டேன்?
உளுந்து வந்து ரெண்டு, நாலுக்கு ஒன்று போடணும் உளுந்து.
ரெண்டு அரை கிலோ. அரை கிலோ.
ம்
அரை கிலோ உளுந்து, அரை கிலோ பச்சரிசி, ஒரு ரெண்டு கிலோ ரேஷன் அரிசி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம்.
ரெண்டு கிலோ ரேஷன் அரிசி. நம்ம வீடியோ வந்து ஏற்கனவே போட்டதுனால நான் வந்து வீடியோ எடுக்கல, அதனால தான் அளவு சொல்கிறேன்.
சரி சரி.
அந்த அளவுக்கு ரேஷன் அரிசி தான் செஞ்சு சூப்பராக இருந்தது இட்லி.
இட்லி நல்லாயிருக்கு.
இட்லியும் கடலப்பருப்பு குருமாவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே காய்கறி இல்லைன்னா பரவாயில்ல, எப்படியும் நம்ம வீட்டிலலாம் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வச்சுன்னு இருப்போம், துவரம் பருப்பு. அந்த கடலப்பருப்பு நாலு போட்டு ஊற வச்சோமா, வெங்காயம் தக்காளி வதக்கணுமா, சூப்பராக ரெடி ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஏன்னா நீ சீக்கிரமாக நன்றி சொல்லி முடித்தாதான் நான் போய் இட்லி சாப்பிட முடியும்.
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
ஆ right, okay.